வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாடு பட்டு வளர்ச்சித்துறை வந்து விவசாயிகளோட முன்னேற்றத்துக்காக மா- மாநில திட்டத்தின் மூலியமாக பல திட்டங்களை கொடுக்குறாங்க. மத்திய திட்டத்தின் மூலமாக பல திட்டங்களை வந்து விவசாயிகளுக்கு மானியமாக பல உதவிகளை செஞ்சுட்டு வர்றாங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து அஹ், பட்டு வளர்ச்சித்துறை உள்ள வரும்போது நர்சரி ரெடி பண்றதுக்கு வந்து கிசான் நர்சரிங்கிற திட்டத்துல வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம்.
வீடியோ எடு.
ஒரு ஒரு ஏக்கர்ல வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் நாத்துகளை வந்து நம்ம என்ன பண்ண முடியும், உற்பத்தி பண்ண முடியும். அப்ப ஒரு நாத்து வந்து நம்ம விவசாயிகள் வந்து ரெண்டு ரூபாய்க்கு வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், சேல் பண்ணிக்கலாம். அது இல்லாம வந்து அஹ், அரசு மானியமும் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. அப்ப நீங்க வந்து அதை அதை வரும்போது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்மளால என்ன பண்ண முடியும், பெனிஃபிட் அடைய முடியும்.
என்னது வீடியோ எடுக்காம சொல்லிடுற?
அடுத்தது வந்து ஒரு விவசாயி வந்து பட்டு வளர்ச்சித்துறைக்கு உள்ள வரும்போது மாநில திட்டத்துல வந்தோமா நான் ஒரு ஐயாயிரம் ஒரு ஏக்கருக்கு ஐயாயிரம் செடி நடவு செய்யணும். ஐயாயிரம் செடிங்கும் போது ஒரு செடி ஒரு ஏக்கர் நடவு செஞ்சோம்னா மாநில திட்டத்துல வந்து பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் நடவு மானியம் கொடுக்குறாங்க. இதே வந்து மத்திய திட்டத்துல வந்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து நடவு மானியம் கொடுக்குறாங்க. யாரு முதல்ல வராங்களோ அவங்க வந்து என்ன பண்ணிக்கலாம், அந்த திட்டத்துல வந்து நான் மத்திய திட்டத்துல வந்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய், மாநில திட்டத்துல வந்தா பத்தாயிரத்தி ஐநூறு. யாரு முதல்ல வராங்களோ அதன் அடிப்படையில தான் நாங்க வந்து அந்த ஸ்கீமை வந்து கொடுத்துருவோம். மீதி ஸ்கீம் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து மாநில திட்டத்துல நாங்க உள்ள வந்துருவோம். அதே மாதிரி வந்து இப்ப நடவு பண்ணியாச்சு. அடுத்தது புழு வளர்ப்பு மனை கட்டணும். புழு வளர்ப்பு மனை கட்டும் போது ஆயிரம் சதுரடியில வந்து புழு வளர்ப்பு மனை கட்டினீங்கன்னா ம- மாநில திட்டத்துல வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து ம- புழு வளர்ப்பு மனை அமைப்பதற்கான மானியமாக கொடுக்கப்படும். இதே வந்து மத்திய திட்டத்துல வந்து சில்க் சமக்கராங்கிற திட்டத்துல வந்து நீங்க வந்து ஒ- ஆயிரம் சதுரடியில வந்து மனை அமைத்தீங்கன்னா வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து மா- மானியமா கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு ஏக்கர் ஸ்கீம். அதே மாதிரி அந்த களை எடுக்கிற இயந்திரங்கள் வந்து என்ன கொடுக்குறாங்கன்னா, நாம ஆயிரத்தி இருநூறு சதுரடியில வந்து புழு வளர்ப்பு தளவாடங்கள் அமைக்கும் போது, ரேக் அமைக்கும் போது அந்த ரேக்குக்கு வந்து என்ன சொன்னோம்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா மதிப்புள்ள பவர் வீடரு, வலை, புழு வளர்க்கறதுக்கு தேவையான வலை, செட்டு சுத்தம் பண்றதுக்கான வந்து மிஷின்ஸ் எல்லாமே வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மதிப்புள்ள உங்களுக்கு பொருட்களா வந்து முழு சப்சிடியில உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இது ஒண்ணு இருக்கு. இது வந்து விவசாயம் சார்ந்து இது ஒரு ஏக்கர் ஸ்கீம். இது ரெண்டு ஏக்கர் ஸ்கீமுங்கும் போது மத்திய திட்டத்துல வந்து ஒ- ரெண்டு ஏக்கர் நடவு பண்ணீங்கன்னா தொண்ணூறாயிரமும், ஆயிரத்தி ஐநூறு சதுரடி பரப்புள்ள புழு வளர்ப்பு மனை அமைச்சீங்கன்னா முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி சாரி மூணு மூணு லட்சத்தி ஆஹ், மூ- மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள.
காலையில இருந்து இருக்காது. குரூப்ல போடு.